உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்கு நம்புகிறேன். இன்றைய நாளிலையும் இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல நிறைய காரியங்கள் கர்த்தர் நமக்கு சொல்லி இருக்கிறார். அதுல முதல்ல சொல்லப்பட்ட அந்த காரியம், நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய் என்று கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. ஸ்திரப்பட்டிருப்பாய் எதினால்? நீதியினால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில ஸ்திரத்தன்மை இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லையா, எதுவுமே ஸ்திரத்தன்மை இல்லை. ஸ்திரத்தன்மைனா என்னதுன்னா உறுதியானது, நிலையானது, நிலைப்பட்டிருக்கிறது, உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கு பேர் தான் ஸ்திரப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எதை எடுத்தாலும் ஸ்திரத்தன்மை கம்மியாக தான் இருக்குது. நம்ம சரீர ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, குடும்பத்தில் சமாதானத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, வருமானத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, எதிர்கால காரியமானாலும் சரி, படிப்பு காரியமானாலும் சரி, வேலை காரியமானாலும் சரி, கையின் பிரயாசமானாலும் சரி, ஸ்திரமா இல்லை. அதாவது உறுதியாக ஒரு நிலையில இல்லை, ஸ்திரப்படாத ஒரு நிலையில தான் நம்ம இருக்கிறது எல்லா காரியமும். ஆனால் என் ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்திரப்பட்டிருப்பாய் என்று சொல்லப்படுகிறது. ஸ்திரப்பட்டிருப்பாய், ஆடிக்கொண்டு அசைந்து கொண்டு ஏற்ற தாழ்வோடு இருக்கிற காரியங்களில் கர்த்தர் சொல்லுகிற காரியம் ஸ்திரப்பட்டிருப்பாய். கர்த்தர் ஒரு தரை ஸ்திரப்படுத்தினால் அது ஸ்திரப்பட்டிருக்கும். மனுஷன் ஒரு நபரை ஸ்திரப்படுத்தினால் அது ஸ்திரப்பட்டிருக்காது. ஒரு நாள் ஸ்திரப்பட்டிருக்கலாம், பல நாட்கள் ஸ்திரத்தன்மையை இழந்து காணப்படலாம். ஆனால் கர்த்தர் ஒரு மனிதனை ஸ்திரப்படுத்துவாரேயானால் அது ஸ்திரப்பட்டிருக்கும்.
இந்த சூரியனை வார்த்தையினால சிருஷ்டித்த ஆண்டவர். சூரியன் உண்டாக கடவுதுன்னார், உண்டானது. அது அன்னைக்கு ஸ்திரப்படுத்தப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது கோளாறு இருக்கா? டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்திருக்குதா? இல்லை பவர் குறைஞ்சிருக்கா? இல்லையே. அன்றைக்கு உலக தோற்றத்தில் உருவாக்கப்பட்ட அந்த சூரியன் இன்றைக்கு வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லாமல், ஒரு கோளாறு இல்லாமல் அது ஒழுங்காக வேலை செய்துக்கிட்டு இருக்குது. அப்படிதானே? இது கர்த்தர் ஸ்திரப்படுத்தினது அப்படிதான் இருக்கும். கர்த்தர் உருவாக்குனது அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலையும் எது எது ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கிறதோ அதை கர்த்தர் ஸ்திரப்படுத்த போகிறார். அதுவும் இந்த வசனத்துல சொல்லப்படுகிறது, எதினால் ஸ்திரப்பட்டிருப்பாய்? வசனம் சொல்கிறது, நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். அநீதியினால் அல்ல, நீதியினால். நீதியினால். இன்னைக்கு நீதியினால உங்களை கர்த்தர் ஸ்திரப்படுத்த போகிறார். அவர் தம்முடைய நீதியினால என்ன காரியத்துல ஸ்திரத்தன்மை இழந்திருக்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் ஸ்திரப்படுத்த போகிறார். அவர் நம்முடைய நீதி அழுக்கான கந்தை என்று வேதவசனம் சொல்கிறது. ஆனால் கர்த்தருடைய நீதி நியாயங்கள்ல அது நேர்மையானவைகள், செம்மையானவைகள். அந்த நீதியினால ஸ்திரப்பட்டிருப்பாய் என்று வேதவசனம் சொல்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னும் இன்னொரு வகையில இந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுமையானால், நீங்களும் நானும் நீதி செய்கிற பிள்ளையா இருந்தால் அந்த நீதியினாலே கர்த்தர் நம்மளையும் ஸ்திரப்படுத்துவார். நம்ம ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்துக்கிட்டு இருப்போமேயானால், அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் செய்து கொண்டிருப்போமேயானால் கர்த்தர் நம்மளை ஸ்திரப்படுத்த முடியாது. நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். கர்த்தருடைய நீதியினால் நம்ம ஸ்திரப்படுவோம். நாம நீதியான நேர்மையான காரியங்களை செய்யும் பொழுது அதுவும் நம்மளை ஸ்திரப்படுத்தும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில எவைகள் ஆட்டம் கண்டிருக்கிறதோ அது ஸ்திரப்படுத்தப்படுவதற்கு நீதி செய்கிற பிள்ளையா இருங்க. ஏன்னா நீதியினால தான் ஸ்திரப்படுத்தப்பட முடியும். நாம ஸ்திரப்பட்டிருப்போம், நிலைநிறுத்தப்பட்டிருப்போம், உறுதிப்படுத்தப்பட்டிருப்போம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதபடி அதற்கு விலகி ஓடுவோம். நீதி நியாயங்களை நிறைவேற்றுவோம், நீதி நியாயங்களை வெளிப்படுத்துவோம். அது நம்மை நிச்சயமாக ஸ்திரப்படுத்தும். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட ஸ்திரப்பட்டிருப்பாய் என்று சொன்ன வேத வார்த்தையின்படி பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் ஸ்திரப்படுத்தப்பட போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எந்த காரியத்தில் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்கிறாங்களோ குடும்பத்தில், எதிர்கால வாழ்க்கையில், சரீர பிரகாரமாக, ஆவிக்குரிய பிரகாரமாக, கையின் பிரயாசத்தில், எதிர்கால வாழ்க்கையில், படிப்பு, வேலைவாய்ப்பு காரியங்களில் எதில் பிள்ளைகள் ஸ்திரப்படாமல் இருக்கிறார்களோ, உறுதிப்படாமல் இருக்கிறாங்களோ, நிலைநிறுத்தப்படாமல் இருக்கிறாங்களோ, அந்த காரியத்தில் ஆண்டவரே நீதியினால பிள்ளைகளை ஸ்திரப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம். என் தேவன் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும் ஐயா. கண்மணி போல காத்தருளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. மீட்பரேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீதியை செய்யுங்கள், நீதியின் பாதையில நடவுங்கள். அந்த நீதி உங்களை ஸ்திரப்படுத்தும். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.